குயில் பாடுதி குமரா குயில் பாடுதி, குமரேசன் வாசலிலே குயில் பாடுதி.
மானோடுது அங்கு மானோடுது, மருத மலை இலங்கை மானோடுது.
அங்கு மானோடுது மானோடுது மருதமலை இலங்கை மானோடுது.
மானோடுது அங்கு மானோடுது,
அங்கே மருதமலை இலங்கை மானோடுது.
மருத மலை இலங்கை மானோடுது.
ஏய் மானோடுது மானோடுது மருதமலை இலங்கை மானோடுது. போகாத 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 மேல.
ஏண்டா கண்ணு அண்ணி வந்துட்டாளா?
ஆ வந்துட்டாங்கம்மா.
எங்க இருக்காங்க?
அருவமனைல.
அருவமனையா? ஏண்டா அரண்மனையில இருப்பாங்களா அருவமனையில இருப்பாங்களா?
இல்லம்மா, அரண்மனை.
அரண்மனைன்னு சொல்லணும், அருவமனை கிடையாது. சொல்லு பார்க்கலாம்.
அரண்மனை அரண்மனை அரண்மனை.
அரண்மனை எப்படி சொல்லலாம்?
கொஞ்சம் பால் டீச்சர் இந்தம்மா.
எங்க போயிட்ட? உடஞ்சிக்கிறீங்களா?
அவர் பால் சார் போயிடுற சார் முட்டை போட போறீங்களா?
ஏய் அரண்மனை.
ஆ அம்மா சொல்லுமா சொல்லுமா. அரண்மனை. ஆஹா பாடி அவர் ஏன் போற முட்டை துண்டு கொடுத்து வந்துடுறாரு.
யார் அது?
என்னம்மா
நீ நான் வந்ததுல இருந்து அவன் மேலே இருக்கிற.
அவன் தான் உன் மேல இருக்கிறான். அண்ணன் ரெண்டு பேர் பார்க்கலாம், புறப்படுங்கம்மா.
அண்ணி முகம் எப்படி இருக்குது?
ஐயோ பெரிய மூஞ்சி பூதம் இருக்குதுமா. அப்படியே லைட்டா பண்ணா
ஒரே மார்க்கமா இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
லைட்டா பண்ணா பண்றதுக்குறான்னு தெரியல.
ஆஹா
போய் பாருங்கம்மா.
அப்படியா? அண்ணி
ஐயோ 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 ஐயோ.
அதுக்குன்னே போறாளாமா.
என்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன்.
பண்ணிட்டேன். அதோட அது அப்போட காலையில மேல கருத்து
வாய்ப்பில்லை ராஜா.
அதுதான் போயிடுச்சு. அது எப்பயோ. அம்மா ஏம்மா தூங்குற ஆள் மேல போய் படுத்து நீ படுத்து பண்ணுங்கிற?
யாரு நீ பத்து
உயிரை விட்டு போராடுங்கிறேன்.
டேய், நானும் எங்க நாத்தனாரும் கிரு கிருன்னு சுத்தணுமா?
ஆ
யாரா போய் அவன் மேல விழுந்தா நீ தூமாவே குச்சி போட்டு பாத்துங்க கிடக்குறான்.
அடி பாவியா.
டேய், நானும் ஓடி போய் உய போறேன்டா.
அம்மா அம்மா நீ உயிர்ந்தா காலி அவன் தான் போ. கொஞ்சம் மேல வயிறு.
என்ன மந்திரம் அது?
போ அவன் வீட்டுக்கு. அம்மா மாத்தாங்க எப்படியா?
என்னடா? ஐயோ அண்ணி, ஐயோ அண்ணி, அண்ணி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறேன்.
நான் ஐயோ நல்லா இருக்கியா? குழந்தை துரும்ப எழுச்சி போயிட்டுக்கிறாளம்மா.
ஆமா அண்ணி.
ஏம்மா
என்னடா டேய், என்னடா என்னடா
என்னடாச்சு?
ஏம்மா
என்னடா?
ஏம்மா உங்க மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்குதும்மா.
ஏய்
ஒரே மாதிரி டேய், என்னது ஒரே மாதிரி இருக்குது?
டேய் டேய்
ஒண்ணு சின்ன இருக்குதும்மா.
டேய்
டேய், என்னடா
போடவே போடவே விட்டுருங்களா? ஏன் விட்டுருங்க? நீங்க விளையாட்டு பாம்பளே, நீ விட்டுருங்க. நான் எப்படி விடுறது? நானு
நேதுரா ஒரே மாதிரி இருக்குது?
அது எப்படி முடியும்?
நேதுரா சொல்றா?
புடவை மூணு ஒரே மாதிரி இருக்குதும்மா.
ஏய்,
ஆ
சி
நாங்க மகளிர் மன்றத்துல தலைவியா இருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா
லோன் தர்றாங்க.
ஓ லோன் தராங்களா?
ஆமாமா.
எவ்வளோ கட்டணும் மாசம் கேட்குறேன்.
ஏன்டா?
ஏய், எவ்வளவு கட்டணும்னு கேக்குறிய?
ஆ ஏம்மா மாட்டு லோன் கொடுக்குறீங்க?
நியாயமாவது எவ்வளவு கட்டணும்?
மாட்டு லோனா?
ஆமா, மாட்டு லோனு ஆட்டு லோனு எல்லாம் கொடுக்குறோம்.
மாடு சென பண்ணலாம் எப்படியா?
ஆமா,
இல்லைம்மா, எங்கள் பொண்டாட்டி ஒரு மாடு ஒன்று வாங்கி லோனுக்கு ஒரு மாடு வாங்கி சென்னை பண்ணலம்மா.
ஆ யாரு
அவர் அனுப்பிச்சாங்களா அவரா?
மாடு செலவு பண்ணலைன்னா ஊசி அட்டுமா போடு, சேரா போடும்.
ஆ சரி சரி.
ம்.
அம்மா நீ ஏன் கூட்டு பார்த்து நான் உன்னை நீ பக்கமா இரு.
நாத்தி அழகா இருக்குடி, நல்லா இருக்குடி, நல்லா இருக்குமா?
அண்ணி நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா அண்ணி? நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறமா.
வாங்க அண்ணி.
வாமா.
அண்ணி அண்ணி உங்கள் பாதமே அடிபணிந்த நாளுமே,
அண்ணி உங்கள் பாதமே அடி பணிந்தேன்.
மல்லிகை முல்லை கொண்டு மலரடியை போற்றுமே. அண்ணி உங்கள் பாதமே அடிபணிந்த நாளுமே. மல்லிகை முல்லை கொண்டு மலரடியை போற்றினே, மலரடியை போற்றினே. ஏய்,
காலைக்குள்ள வாயில பூ போடுறாங்க பொழுது.
பார்த்தா எங்க அண்ணின் பாசத்தை?
நான் மட்டுமா பார்த்தேன், மேட்டு காந்தூர் ஜனமே பார்த்து வண்டி பார்த்துட்டேன்.
என்ன? ஏய், இந்த காந்தூர்ல கூட எத்தனையோ அண்ணி நாத்தனார் இருப்பாங்க.
ஐயோ அண்ணி நான் சண்டை போட்டு சேட கூட கேட்டுறாங்க.
ஆமா, ஆனா இது நாள் வரையில எங்க அண்ணி என்ன பல்லு எடுத்து சொன்ன நாள் கிடையாது.
கிடையே கிட்ட சத்தியமா சொல்றேம்மா,
எங்க அண்ணி அவ்வளவு பாசம் என் மேல வச்சிருக்கிறாங்க.
அண்ணிங்க மேல அண்ணி நாலு அண்ணி தான் போதும் ஊருக்கு.
ஏன் என்ன?
ஊரு ஓஹோன்னு ஆயிடும். அண்ணி பாஸ் இப்ப தெரியாது, போக போக தெரியும் உங்கள் அண்ணியோட பாசம் விரியும்.
ஏய் ஏய், தெரியும்னு சொல்லுடா.
உங்க அண்ணி பாசப்பா இப்பதான் சூடு ஏறுது அவருக்கு. இவ்வளவு நேரம் கம்முன்னு தான் இருப்பாரு அவரு. ஆ சரி.
நாத்தி அப்படியா இருந்தாலும் நாத்தி அடி வந்தாடியே தான் படிந்தேன்.
அண்ணி
வந்தாடியே தான் படிந்தேன். நாத்தியாரே எந்த நாத்தியாரே, நீ வாழ்வாய் வளர்ந்திருப்பாய், நீ வாழ்வாய் வளர்ந்திருப்பாய். அத வையகலம் சிறந்த அத வையகலம் சிறந்த வையகம் ஆகிய வாழ்வாய் வாழ்ந்திருப்பாய்.
நாத்தி, இந்த அண்ணியின் பாத பணிந்தபடியால் நீண்ட காலம் வாழ்ந்துப்பாய்மா.
அண்ணி. பணிந்தபடியால் ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும் நான்.
அண்ணி.
ஓ.
இருந்தாலும் என்னை அழைத்த காரணம்?
உன் அண்ணன் கூப்பிட்டாருமா.
அண்ணன் கூப்பிட்டுருக்காரா?
ஆமா, உங்க அண்ணன் கூப்பிட்டாரு.
எங்க அண்ணனா?
உங்க அண்ணன் தான்.
என்னையா?
உன்னதான்.
எப்போ?
இப்போ.
எங்க?
உள்ள.
யாரு?
உங்க அண்ணன்.
என்னையா?
உன்னதான்.
எப்போ?
இப்பதான்.
ஐஸ் ஐஸா? ஏய், யார் என்ன ஐஸ் இதுங்கிறீங்க நேத்துக்கா?
உன் அண்ணன் கூப்பிட்டாருமா.
ஐஸ் எடுத்து வீட்டுக்கு போக மாட்டேன், சாப்பிடுவாங்க.
டேய்.
ஏய்.
சீ.
ஐஸ்மா.
சாப்பிட்டு வாங்க சொல்லுடா.
ஐயோ சார்.
நாத்தி.
அண்ணி.
உன் அண்ணன் கூப்பிட்டாருமா.
எங்க அண்ணனை கூப்பிட்டாரு?
உன் அண்ணன் தான்.
என்னைய கூப்பிட்டாரு?
உன்னதாமா.
எப்போ?
இப்பதாம்மா.
எங்க?
உள்ள.
சரி, அண்ணனை சென்று பார்த்துட்டு வரேன்.
ஆ.
டேய், வாடா இங்க.
டேய் டேய், ஒரு அண்ணனை பாக்குறப்போ எப்படி?
என்னம்மா? அப்படி.